Welcome to Magme Medal. இன்னைக்கு நம்ம tnpsc current affair தான் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போகக்கூடிய ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்களால் தொடங்கப்பட்டது. எப்போ அப்படின்னா ஜூலை பதினைந்து கடலூர் சிதம்பரம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஜூலை பதினஞ்சு யாருடைய பர்த்டே? காமராஜரோட பர்த்டே, கல்வி வளர்ச்சி நாள் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்றோம். அப்போ ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதை ஸ்டார்ட் பண்றோம். பத்தாயிரம் முகாம் அப்படிங்கிறது நடத்தப்படும். தமிழ்நாடு முழுக்க பத்தாயிரம் முகாம் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஹைலைட் அப்படின்னா உங்களுடைய மனு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான உண்டான தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகர்ப்புறம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம் அப்படின்னும், ஆஹ் எத்தனை சேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அரசு துறைகள்ல நாற்பத்தி மூணு சேவைகள் வந்து நகர்ப்புறங்கள்ல. கிராம பகுதின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம் நடத்தப்படும். பதினைந்து அரசு துறைகள்ல நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரின் முகவரித்துறை மூலமாக செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றோம். அதே போல இது எப்போதெல்லாம் இந்த முகாம் நடக்கும் அப்படின்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த நான்கு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த முகாம் அப்படிங்கிறது நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நம்ம சேனலோட கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டவுட்ஸ் வந்து கேளுங்க. அதே போல ஃபர்தர் அப்டேட்க்கு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.